ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. DAWN PICTURES தயாரிப்பில் இப்போ அடுத்த படத்தினுடைய வேலைகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது அவங்களுடைய நாலாவது திரைப்படம் ஆஸ் ப்ரொடியூசராக. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ATHARVA அவங்க வந்து நடிக்கிறாங்க. I think நிறங்கள் மூன்று படத்துக்கு அப்புறமா இவர் நடிக்கக்கூடிய படமாக இது அமைஞ்சிருக்குது. அண்ட் இந்த படத்தை வந்து AAKASH BASKAR தான் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தினுடைய டைட்டிலை ரிவீல் பண்ணி டீசராக வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். ஸோ படத்தினுடைய டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ATHARVAவுடைய ரொம்ப க்ளோஸ் டு the heart சொல்கிற விதத்தில் இருக்குது. இதயம் முரளின்றதான் படத்தினுடைய டைட்டிலே. அவங்க அப்பா பேரில் அவங்க அப்பாவுடைய அந்த டேக்லைனோட வந்திருக்குது. ஸோ இந்த படத்தில் இவர் நடிக்கிறாருன்னும் போது என்ன மாதிரியான ஒரு படமாக இருக்கும்? மோஸ்ட்லி இது வந்து ரொமான்டிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா இன்னும் ஃபர்தராக படத்தினுடைய மற்ற காஸ்ட் அண்ட் க்ரூ பற்றின அப்டேட்டும் கூடிய சீக்கிரத்தில் தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜெனலியா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் சூட்டில் பியூட்டிஃபுல்லான ஹேங்கிங்ஸ் பேட்டர்னில் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷனுடைய தயாரிப்பில், ஜேஎஸ்கே உடைய டைரக்ஷனில், டிகே உடைய இசையில் ரக்ஷிதா மகாலட்சுமி, சாக்ஷி அகர்வால் இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஃபயர். ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்தோட வெளிவந்திருக்கக்கூடிய படம். ஒரு கிரைம் த்ரில்லரான கான்செப்டில் மக்கள் கிட்ட நல்ல ஒரு வரவேற்பை பெற்று வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது. தீபிகா படுகோன் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போது அமேசிங்கான ஒரு ட்ரமாட்டிக்கான ஒரு ட்ரெஸ்ஸிங் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஹேர் ஸ்டைலில் இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் நிதின், ஸ்ரீலீலா இவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ராபின்ஹுட். அண்ட் இந்த திரைப்படம் மார்ச் டுவெண்ட்டி எயித் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஜி we Prakash, படத்தினுடைய டைரக்டர் வெங்கி குடுமுலு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய second single wherever you கோன்ற பாடல் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. சஞ்சனா சாகியா அவங்களுடைய கேஷுவலான கிளிக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு.
சிட்டி லைட்ஸினுடைய தயாரிப்பில் சுசீந்திரனுடைய டைரக்ஷனில் மீனாட்சி கோவிந்தராஜ் மற்றும் ஜஹாவீர் அவங்களுடைய நடிப்பில் இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் two K love story. And இந்த திரைப்படத்துக்கு டி இமான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் டூ கே ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லவ் ஸ்டோரி. இப்போ அவங்க என்ன மாதிரியான ஒரு லவ் வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அண்ட் அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் என்ன மாதிரியான அர்த்தம்லாம் இருக்குதுன்றதை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய படமாக அமைஞ்சிருக்குது. அண்ட் இதை வந்து இந்த காலகட்டத்தில் டூ கே கிட்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சாக்ஷி அகர்வால் அவங்களுடைய ஹஸ்பண்டோட இப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை சாரியில் அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான அந்த ட்ரெடிஷ்னல் லுக்கில் எடுத்திருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டூ டி என்டர்டெயின்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்சினுடைய தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜுடைய டைரக்ஷனில் சூர்யா அவர்களுடைய நடிப்பில் உருவாகி மே ஃபர்ஸ்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ. அண்ட் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் கண்ணாடி பூவே பாடல் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது. இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போய் ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. அண்ட் சூர்யாவுடைய ஃபேன்ஸ்லாம் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பிரியங்கா மோகன் கிளிட்டரிங் சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதில் ஒரு பிளரி பேட்டர்னில் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மெடாக் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் லக்ஷ்மி உதயகர் அவங்களுடைய டைரக்ஷனில் விக்கி கௌஷல், ராஷ்மிகா மண்டனாவுடைய நடிப்பில் இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் சாவா. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க மராத்திய கிங் அவருடைய கதையை தான் வந்து எடுத்திருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இதுக்கு முன்னாடி ஜோதா அக்பர் இந்த படத்துக்கெல்லாம் வந்துட்டு இசையமைச்சு பயங்கரமான அந்த மியூசிக் வந்து வைப் ஆகியிருந்தது. அதே போல் ஏ ஆர் ரஹ்மானுடைய மியூசிக் இந்த படத்துக்கும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அண்ட் இதுவும் இல்லாமல் இது வந்து மராட்டிய கிங் அப்படின்றதுனால இது வரைக்கும் வந்து I think Vicky Kaushal வந்து ஒரு எப்பிக் மூவியில் நடிச்சதில்லை. ஸோ இது அவருடைய ஃபர்ஸ்ட் மூவியாக இருக்கிறதுனால மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்று தியேட்டரில் மக்கள் கூட்டம் வந்து அள்ளிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸ்ரதா ஸ்ரீநாத் ஆஃப்டர் க்ளோ டாப்போட பியூட்டிஃபுல்லான ஸ்கர்ட் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் டிராகன் திரைப்படம் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தில் Pradeep Ranganathan முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தை அஸ்வின் மாரிமுத்து அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. படத்துக்கு லியோன் ஜேம்ஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை முன்னிட்டு படக்குழுவினர் செவன் டேஸ் டு கோன்ற போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மிருணால் தாகூர் பிரிண்டட் ஸ்டேட்மெண்ட் ட்ரெஸ்ஸில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைலில் அண்ட் அதை வந்து இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஸ் செம வைரலாக போயிட்டுருக்குது. யுவராஜ் ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் டிபி சாரதியுடைய டைரக்ஷனில் ஜெய், சத்யராஜ், யோகி பாபு மற்றும் பலருடைய நடிப்பில் இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் பேபி அண்ட் பேபி. அண்ட் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக ஒரு கமர்ஷியல் படத்துக்கு தேவையான காமெடி, ரொமான்ஸ் எல்லாமே ஃபேமிலி சென்டிமெண்ட்லாம் கலந்து கொடுத்துருக்கக்கூடிய படமாக அமைஞ்சிருக்குது. அண்ட் ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து தியேட்டரில் பார்த்து இப்போ வயிறு குலுங்க சிரிச்சிட்டு போகிற விதமாக டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிற விதத்தில் அமைஞ்சிருக்குது. அதனால் மக்கள் கூட்டம் வந்து படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துருக்குறாங்க. கிருத்தி ஷெட்டி வேலண்டைன்ஸ் டேக்கு ஏற்ற மாதிரியான ஃபுல்லி எம்பாலிஷ்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஷார்ட் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வேலண்டைன்ஸ் டே விஷஸை சொல்லியிருக்கிறாங்க. ரோமியோ பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் சதீஷ் கிருஷ்ணனுடைய டைரக்ஷனில் கவினுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கெஸ். டைட்டில் இப்போ ரீசெண்டாக ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ இன்னைக்கு வந்து வேலண்டைன்ஸ் டேவை முன்னிட்டு படத்தினுடைய டீசரை வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். அது வந்து கவின் ஃபேன்ஸால் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. மீனாட்சி கோவிந்த் அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவியான டூ கே லவ் ஸ்டோரியினுடைய ப்ரமோஷனில் கலந்துக்கும் போது பிரிண்டட் ஷர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸு இதோ உங்களுக்காக.
கோமலா ஹரி பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லிஜோமோலுடைய நடிப்பில் விமன்ஸ் டேவை முன்னிட்டு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜென்டில் விமன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு கோவிந்த் வசந்த் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தை வந்து ஜோஷ்வா சேதுராமன் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இப்படம் வந்து மார்ச் செவன்த் வந்து ரிலீஸ் ஆக போகிறது முன்னிட்டு இப்போ படத்தினுடைய டீசரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. அனுஷ்கா சென் அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் வேர்ல எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இன்னும் இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.